சிந்தனை துளிகள்.
உலகத்தை உன்னால் அறிந்து கொள்ள இயலும், ஆனால் உன்னை நீ அறிந்து கொள்ள வேண்டுமே, அதற்காக நீ கர்த்தரிடம் வா. உலகத்தை உன்னால் அறிந்து கொள்ள இயலும், ஆனால் உன்னை நீ அறிந்து கொள்ள வேண்டுமே, அதற்காக நீ கர்த்தரிடம் வா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் சத்தியவசன நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவாக இறைவன் எப்படிப்பட்டவர், இறைவனை பார்ப்பதற்கு என்ன வழி என்று அதிகமாக நாம் விரும்புகிறோம். இறைவனை எங்கெல்லாம் தேடுவது? மலைகளிலா, நதிகளிலா, குளங்களிலா? இறைவனை எங்கு சென்றால் காணலாம் என்று இன்றைய மனிதர்கள் அதிகமாக இறைவனை தேடி அங்கும் இங்கும் போகிறார்கள். இவ்விதமாய் ஒரு நாட்டின் அரசனுக்கு ஒரு திடீரென்று ஒரு ஆசை, இறைவனை பார்க்க வேண்டும். அவர் ஒரு முனிவரிடத்திலே போய் கேட்கிறார், முனிவரே, நான் கடவுளை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது முனிவர் சொன்னார், ஏழு நாளைக்கு நீ இந்த உலகத்திலே ஒரு பிச்சைக்காரனாக இருந்து பிச்சை எடுத்துவிட்டு நீ எட்டாவது நாள் என்னை வந்து சந்தி என்று சொல்லுகிறார். கடவுளை பார்ப்பதற்கு வழி கேட்டால் என்னை இவர் பிச்சைக்காரனாக மாற்றுகிறாரே என்று அரசன் சற்று யோசித்தான். ஆனாலும் இறைவனை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையிலே பிச்சை எடுப்பதற்கு அவன் சம்மதித்தான். ஏழு நாட்கள் தன்னுடைய நாட்டிலே பிச்சை எடுப்பதா என்று சொல்லி வேறொரு நாட்டிற்கு போய் ஏழு நாட்கள் அவன் பிச்சை எடுத்துவிட்டு எட்டாவது நாளிலே முனிவரை அந்த அரசன் சந்திக்கிறான். அப்பொழுது முனிவர் சொல்லுகிறார், இப்பொழுது நீ கடவுளை பார்க்க வேண்டுமா என்று கேட்ட பொழுது அரசன் சொல்லுகிறான், வேண்டாம், நான் இறைவனை பார்த்து விட்டேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய ஆணவம் அழிந்தது. ஏழு நாட்கள் நான் பிச்சை எடுத்த பொழுது மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நான் விளங்கி கொண்டு என்னுடைய மேட்டிமை, என்னுடைய பெருமை, என்னுடைய ஆணவம், என்னுடைய அகந்தை, இந்த குணமெல்லாம் அழிந்தபடியினாலே இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று அரசனே பதில் சொன்னானாம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் என்ன சொல்லுகிறது? யாக்கோபின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் கவனிப்பீர்களானால், பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். தெய்வம் ஆணவம் அழியாத ஒருவனை எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில கூட தன்னுடைய செல்வத்தை குறித்தோ, தன்னுடைய வாழ்க்கையின் குடும்ப அந்தஸ்தை குறித்தோ, தன்னுடைய பட்டம் பதவியை குறித்தோ ஒரு பெருமையான உணர்வு உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் ஒரு காலும் தெய்வத்தை தரிசிக்க முடியாது, தெய்வத்தை காண முடியாது, அறிய முடியாது. உங்கள் ஆணவம் அழிகிற பொழுதுதான் இறைவனையே நீங்கள் அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள். ஆகவேதான் தாழ்மைப்படுங்கள். ஏன் தாழ்மை உள்ளவனுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? ஆண்டவர் உயர்ந்தவராக இருந்தும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறவர். பிலிப்பியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனத்தை நீங்கள் கவனிப்பீர்களானால், அவர் பரலோகத்தில் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து, பரலோகத்தில் இருந்த தெய்வம் தன்னுடைய மகிமையை இழந்து மனிதர் சாயலானாராம். ரொம்ப அருமையாக எழுதுகிறார் பவுல் அப்போஸ்தலர் அந்த வசனத்திலே, மனுஷர் சாயலானார், அடிமையின் ரூபம் எடுத்துக்கொண்டார், தம்மை தாமே வெறுமையாக்கி தன்னை தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். தெய்வம் தன்னுடைய மகிமையை இழந்து மனிதனாக வந்து தன்னை தாழ்த்தினபடியினால் தெய்வம் யாருக்கு தரிசனமாவார்? தாழ்மை உள்ளவர்களுக்குத்தான் அவர் தரிசனமாவார் என்று பைபிள் சொல்லுகிறது. காரணம், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் தாழ்மையை அணிந்திருக்கிறீர்களா? நீங்கள் மற்றவர்களை மதிக்கிறீர்களா? மற்றவர்களை கனம் பண்ணுகிறீர்களா? நீங்கள் தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆசீர்வாதம் பெருகும். உங்களுக்கு எவ்வளவு அறிவிருந்தாலும், ஞானம் இருந்தாலும், செல்வம் இருந்தாலும் மனத்தாழ்மை இராவிட்டால் நீங்கள் தெய்வத்தை ஒரு காலும் அறிவது கடினமான விஷயமாகிவிடும். ஆகவே ஆண்டவர் ஒரு மனிதனை எப்பொழுது நேசிக்கிறார் என்றால், தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீ தாழ்மைப்படுகிற பொழுது, தாழ்த்தப்படுகிற பொழுது அவரை நீங்கள் துதித்தால் நிச்சயம் அவர் உங்களுக்கு வெளிப்படுகிறவராய் இருக்கிறார். தாவீதை ஆண்டவர் உயர்த்துவதற்கு என்ன காரணம்? தன்னுடைய வாழ்க்கையிலே அரசனானால் கூட அவன் தன்னை தாழ்த்துகிறவனாக இருந்தான். வேதத்திலே அநேக உதாரணங்களை சொல்லலாம். எல்லாரும் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு முன்னதாக தாழ்ந்த நிலையில் இருந்தவர்கள்தான். அப்படியானால் அந்த தாழ்ந்த நிலையை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய ஆரம்ப நிலையை யோசித்து பாருங்கள். இந்த அளவிற்கு தெய்வம் உங்களை உயர்த்தி இருக்கிறார் என்றால் இன்னும் நீங்கள் உங்களை தாழ்த்துவீர்களானால் இன்னும் உயர்த்தப்படுவீர்கள், ஆண்டவரை அறிவீர்கள். தாழ்மைப்படுங்கள், கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். நேச பிதாவே, இன்னும் அடியார்களுக்கு தாழ்மையை தாரும். நாங்கள் உயர உயர ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.